Palani வக்பு சொத்தா? புது பூகம்பம் வெடித்தது. Pallivasal இன் அடாவடித்தனம். என்ன நடந்தது தெரியுமா? திண்டுக்கல் பழனியில் செங்கல் சூளை நிறுவனத்தை நடத்தி வரும் பாலகிருஷ்ணனுக்கு இங்குள்ள பாலசமுத்திரம் கிராமத்தில் சுமார் 4 சென்ட் நிலம் உள்ளது. வீட்டுக் கடனை வேறு ஒரு வங்கிக்கு மாற்றுவதற்காக பத்திரப்பதிவு அலுவலகத்துக்கு அவர் சென்றுள்ளார். அங்கு அவருக்கு கூறப்பட்ட தகவல் கிராமத்தில் உள்ள சுமார் 300 குடும்பங்களுக்கு அதிர்ச்சியை கொடுத்தது. இந்த சர்வே எண்ணில் உள்ள சுமார் 90 ஏக்கர் நிலம் வக்பு வாரியத்துக்கு சொந்தமானது என்பதால் பத்திரப்பதிவு செய்ய முடியாது என அதிகாரிகள் கூறினர் என பாலகிருஷ்ணன் தெரிவித்தார். கடந்த 3 ஆண்டுகளாக நிலத்தை வாங்கவும் விற்கவும் முடியாமல் தங்கள் கிராம மக்கள் மன உளைச்சலை சந்தித்ததாகவும் அவர் கூறினார். தற்போது நில விவகாரத்தில் தீர்வு காணப்பட்டு விட்டாலும் பிரச்சினை வேறு வடிவில் தொடர்வதாக அங்குள்ள Pallivasal நிர்வாகத்தினர் கூறுகின்றனர். என்ன பிரச்சனை? திண்டுக்கல் மாவட்டம் பழனி தாலுகாவில் அமைந்துள்ளது பாலசமுத்திரம் கிராமம். பட்டியல் பிரிவு மக்கள் பெரும்பான்மையாக உள்ள இந்த பகுதி மக்கள் செங்கல் சூளைகள் மற்றும் கூலி வேலைகளை நம்பியே உள்ளனர். கடந்த 2023ஆம் ஆண்டு முதல் தங்களின் நிலத்துக்கு உரிமை கொண்டாட முடியாத நிலையில் தவித்து வருவதாக பாலசமுத்திரம் கிராம மக்கள் கூறுகின்றனர். 1989ஆம் ஆண்டு என் அப்பா சுமார் 4 சென்ட் அளவுள்ள இந்த இடத்துக்கு பட்டா வாங்கினார். 2011ஆம் ஆண்டு என் பெயருக்கு பத்திரமாக மாற்றினார். அதற்கு குடிநீர் வரி, சொத்து வரி ஆகியவற்றை பாலசமுத்திரம் பேரூராட்சிக்கு முறையாக செலுத்தி வருகிறோம், வரி கொடுத்து வருகிறோம். ஆனால் என்னுடைய நிலம் வக்பு சொத்து என கூறியதால் சென்னையில் வக்பு வாரிய அலுவலகத்துக்கு நேரில் சென்று மனு கொடுத்தேன் என கூறுகிறார் இப்பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன். ஒரு கட்டத்தில் அவரின் மனுவை பரிசீலித்த வக்பு வாரிய அதிகாரிகள் கிராமத்தில் 53/1A உட்பட சில சர்வே எண்களில் வக்பு நிலம் தருவதாக கூறியுள்ளனர். நிலத்தை அளந்துவிட்டு பதில் சொல்கிறோம் என கூறினர். ஆனால் அது அவ்வளவு எளிதாக நடக்கவில்லை என்கிறார் பாலகிருஷ்ணன். இதற்கு எதிராக உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இவர் வழக்கு தொடர்ந்துள்ளார். பத்திரப்பதிவுத்துறை தலைவர், வக்பு வாரிய நிர்வாகம் ஆகியவை தலையிட்டால் மட்டுமே பிரச்சினை தீரும் என்பதால் வழக்கு தொடர்ந்தேன் என கூறினார். இது தொடர்பாக பழனி வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் ஆய்வாளர், Palani MLA IP Senthilkumar என பலரிடம் பாலசமுத்திரம் கிராம மக்கள் முறையிட்டனர். பாலசமுத்திரம் கிராமத்தில் கோட்டை காளியம்மன் கோவில் தெரு தொடர்பாக அங்குள்ள Pallivasal நிர்வாகத்துக்கும் ஊர் மக்களுக்கும் தகராறு இருந்து வந்ததாக கூறுகிறார் இதே கிராமத்தைச் சேர்ந்த பிரியங்கா சுபாஷ். பழனி கிழக்கு ஒன்றிய பாஜக துணைத் தலைவராக இவர் பதவி வகிக்கிறார். இப்பகுதியில் உள்ள 53/1A என்ற சர்வே எண்ணில் சுமார் 90 ஏக்கர் நிலம் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதில் உள்ள சுமார் 6 ஏக்கர் நிலத்தில் ஜமாத் நிர்வாகத்துடன் கிராம மக்களுக்கு பிரச்சனை ஏற்பட்டது என கூறுகிறார் அவர். கோட்டை காளியம்மன் கோவில் அருகில் இந்துக்கள் குடியிருக்கின்றனர். அந்த வழியாக சென்று உடல்களை அடக்கம் செய்வோம் என முஸ்லிம்கள் கூறுகின்றனர்.
வக்பு வாரியத்துடன் எங்கள் நிலத்தை தொடர்புபடுத்தி சிக்கலை ஏற்படுத்துவதற்கு இதுதான் காரணம் என கூறுகிறார். தொடர்ந்து இந்த விவகாரம் பிரச்சனையை ஏற்படுத்தவே திருவிழா காலத்தில் முஸ்லிம் சமூகத்தில் யாராவது இறந்தால் உடலை கோவில் தெருவில் கொண்டு செல்லாமல் வேறு பாதையில் கொண்டு செல்வது என முடிவானது என கூறுகிறார் பாலசமுத்திரம் கிராமத்தைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன். திருவழியாக உடலை கொண்டு செல்வதற்கும் இந்த 90 ஏக்கர் நிலத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஆனால் உடல்களை கொண்டு செல்வதற்கு ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் எதிர்ப்பு காட்டுகிறார்கள் என்பதால் 53/1A survey எண்ணில் வக்பு நிலம் உள்ளதாக ஜமாத் தரப்பில் இருந்து வாரியத்துக்கு தெரியப்படுத்தி சிக்கலை ஏற்படுத்திவிட்டனர் என்கிறார். ஒரு தெருவில் உடலை கொண்டு செல்வதற்கான பிரச்சனையை மொத்த ஊர் பிரச்சனையாக சிலர் மாற்றிவிட்டதாக அவர் தெரிவித்தார். இவர்களால் சுமார் 300 குடும்பங்களுக்கு மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்பு ஏற்பட்டது என கூறுகிறார் பாலகிருஷ்ணன்.